சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி வெறும் தயிர் மட்டும் வச்சு பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்ட் அளவுக்கு ஒரு சைட் டிஷ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும் போது இதோட டேஸ்ட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா கண்ணாடி போல் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 குடமிளகாய் அதே போல் தான் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகா பொடியை நறுக்கினது. வறுத்த வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே தேவையான அளவு உப்பு. இது எல்லாமே சேர்த்துட்டு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இப்போ கலந்து விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது, வெறும் எண்ணெய் தான் சேர்க்கணும். இதை போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். கூடவே ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது மூணும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்கம்மா. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதும் இஞ்சி பூண்டு வாசனை நல்லா கம கமன்னு வரும். இந்த டைமில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான டிஷ் இது. சப்பாத்தி செஞ்சாலே நீங்கள் ஒரு வாட்டி இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். இது வதங்கும் போது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கூடவே நல்லா வதக்கி எடுத்துருக்குங்க. பாருங்கம்மா, ஒரு 1.5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியிருக்கோம். நல்லா புளிப்பு இல்லாமல் கெட்டியான தயிர் 1 கப்பு. தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க, கப்பு மட்டும் கழுவி ஊற்றிங்கன்னா போதும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, வெறும் தயிர் தான். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு விட்டாலே போதும். ஏன்னா குடமிளகான்றதுனால சீக்கிரமாக வதங்கிடும். இந்த கலர் வந்து நமக்கு அப்படியே இருக்கணும். அதே போல் மூடியே வைக்காதீங்க. பாருங்கம்மா, ஒரு 3 நிமிஷம் கலந்து விட்டுட்டே இருந்தேன். கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. அதே போல் சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிஷ் இது. கூடவே பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி நல்லா தாராளமாகவே சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் ரெடி. நீங்கள் சப்பாத்தி செய்யும் போது ஒரே மாதிரி கிரேவி செய்யாமல் இதை போல் ஒரு டிஃப்ரெண்ட்டான கிரேவி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கண்டிப்பாக பாராட்டுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இப்போ இந்த கிரேவி ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா. 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம்.
எண்ணெய் லைட்டாக சூடானதும் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு அன்னாச்சி பூ, சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, இது கூடவே ஒரு 3 துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு. நான் வந்து பூண்டு பெரிய சைஸாக இருக்கவே 4 பல்லு எடுத்துருக்கேன். ரொம்ப குட்டி குட்டியாக இருந்ததுன்னா ஒரு 7 பல்லுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியமான சைஸ் வெங்காயம் எடுத்து 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டால் போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். நான் வந்து 100 கிராம் Soya எடுத்து நல்லா 2 தண்ணி நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறிடணும். அதுக்கப்புறம் இது நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும். தண்ணியே இல்லாத அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சாலே நல்லா ஊறிடும். இது சேர்த்துட்டு தண்ணி இல்லாமல் நல்லா ஒரு அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம். இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலா இதை வந்து சேர்த்துடலாம். இதுலேயும் தண்ணி சேர்க்காதீங்க, அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம சேர்த்துடலாம். இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துடலாம். ஒரு 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு, கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காதீங்க, ஏன்னா ஈரப்பதம் வந்து அப்படியே இருக்கும். தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அதிகமாக தண்ணி ஆகிடும். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இதை வந்து நம்ம உருண்டை போட்டு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கையில் வந்து லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்குங்க. ஒட்டாது, இருந்தாலும் வந்து நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க. இப்படி வந்து கையிலே நல்லா ரோல் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு இருக்கிற மாவு எல்லாமே உருண்டை போட்டு வச்சுக்கோங்க. இதே போல் உருண்டை போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். பாருங்கம்மா, எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. இப்போ வந்து ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே இப்படி கலந்து விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா வெந்து வர அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா செவந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துடலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. கூடவே 3 பெரிய வெங்காயம் நல்லா பொடியை நறுக்கியிருக்கேன். இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துடலாம்.
வெங்காயம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஓரளவுக்கு வதக்கிடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் 2 பெரிய தக்காளி, நல்லா பழமான தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இது சேர்த்துடலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிய வதக்கிடணுமா, தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்து அடுப்பு தீ வந்து குறைச்சிடுங்க. மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து காரம் எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். எப்பயுமே வந்து உப்பு காரம் பார்த்து சேர்த்துங்கம்மா. இது கூடவே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணாமல் முழுசாக சேர்த்துக்கலாம், சும்மா வாசனைக்காக தான். ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு கலந்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியமான தீயில அப்படியே மூடி வைங்க. பாருங்கம்மா, ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிச்சிருக்கு. இந்த மிளகாய் தூள் வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சா போதும். அடுத்தது நம்ம உருண்டை போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கணும். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க Soya உருண்டை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து எவ்வளோ உருண்டை தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. மீதி இருக்க உருண்டை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். பசங்களுக்காக இருந்தாலும் அப்படியே கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு 1லேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு, பார்க்கலாம். இது கூடவே வந்து நல்லா அந்த மசாலா வந்து உருண்டையில் நல்லா இறங்கும். அதுக்காக தான் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கிறது. பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான Soya உருண்டை கிரேவி ரெடி.